அப்படி ஐம்பத்தாறு பட்டி விட்டாங்க.
அப்படி வெட்டினா ஒரு ரெண்டு சால் வட்டி விட சரியாங்க.
அப்படி வெட்டி போட்டாங்க.
முள் இல்ல, வெட்டி வச்சு நான் மரம் போய் மரம் வெட்டினா அதனால ரெண்டு சால் ஒரு கையால் கால்.
அப்படின்னா ரெண்டு வயலுமே இறக்கி எடுக்கும்.
இந்த காகம் எல்லாம் அந்த மண்ணுக்குள்ள இருக்கிற மண்புழுவை சாப்பிட்றதுக்காக வந்திருக்குது.
உடையும் உடைஞ்ச
இது வந்து இப்போ மழை காலம் வரப்போகுதுன்றதுக்காக வயலை வந்து உழுது கொண்டிருக்கணும். உழுவுறதா அது டிஸ் அடி டிஸ் அடிக்கிறேன்னு சொல்றது. இது அடித்த பிறகு இன்னொருக்கா செய்கிறது உழுவுறது. ஸோ அதுக்கு பிறகு தான் நெல்லை விதைப்பாங்க. இந்த மண்ணை வந்து கீழ் மண்ணை மேலே கொண்டு வர்றது. இது காஞ்சி இதில் இருக்கிற வேர்கள் கதிர்கள் எல்லாம் காஞ்சோடனே திருப்பி வந்து உழுதுட்டு அதுக்கு பிறகு நெல் விதை நெல்லை விதைச்சா ஆரோக்கியமான நெல் வரும். ஆரோக்கியமான சொல்றது இப்போ ஒன்று ரெண்டு கதிரில் வராம நல்ல நிறைய கதிர் பொலிவா நல்லதா வரும். அதுக்காக எப்படி செய்யறது. ஹாய் வணக்கம், welcome back to Keerthi விளாக்ல இருந்து நான் உங்க கீர்த்தி. ஸோ இன்றைக்கு வந்து உங்களோட சுவாரஸ்யமான விஷயம் வந்து தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வயலில் வந்து நெல் மழை காலம் வருதுன்னு சொன்னால் நெல் வயலை உழுதுவாங்க. இது வந்து உழுவுறதுக்கு முன்னே டிஸ் போடுறேன்னு சொல்லி கீழ் மண்ணை மே மேலே கொண்டு வரது. இந்த டைம்ல வந்து மண்புழுக்கள் வழியில வரும்போது இந்த அந்த காக்கா எல்லாம் அதை சாப்பிடும், நிறைய சாப்பிடுதுகள். ஸோ இதுக்கு பிறகு மைனாவும் வந்து சாப்பிடுது. அதுக்குள்ள ஒரு மைனா வந்து இதுக்கு பிறகு திருப்பியும் உழுது அதுக்கு பிறகு தான் நெல் விதைப்பாங்க கதிர்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக தரத்துக்காக நான் இருக்கேன். keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய்.